அன்புக்குரியவர்களே, அமைதியும் மகிழ்ச்சியும் வேண்டுமா? திருவருகை காலம் இரண்டாம் ஞாயிறு அழைப்பு விடுக்கிறது. இன்று மனிதன் அதிகமாக தேடுவது இந்த அமைதியையும் மகிழ்ச்சியும் தான். இது இன்று உங்களுக்கு நிறைவாக வேண்டுமா? அதை முழுமையாக பெற்றுக்கொள்ள வார்த்தை என்று அழைப்பு விடுக்கிறது. இதோ அவர் பாலனேசு வர இருக்கிறார். அவர் வருகின்ற பொழுது உங்களை நிறைவை நோக்கி வழி நடத்துவார். அமைதியையும் அருளையும் அன்பையும் மகிழ்ச்சியும் உங்கள் உள்ளத்திற்கு முழுமையாக தந்திடுவார் என்ற முழுமையான அந்த எதிர்நோக்கின் வழியாக அமைதி என்ற அந்த அரசர் பிறக்கப் போகிறார் என்ற முழுமையான சிந்தனைகளை இன்று வார்த்தை சொல்லித்தர விரும்புகிறது. வாங்க, வார்த்தையோடு பயணம் செய்து அறிந்து கொள்ளுவோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருளாசீரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு முழுமையாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பில் இனியவர்களே, திருவருகை காலம் இரண்டாம் ஞாயிறு மகிழ்ச்சியும் அமைதியும் வேண்டுமா என்ற ஒரு கேள்வி எழுப்புகிறது. திருவருகை காலம் சுயம் மாற்றம் பெறுவதற்கான காலம் என்று சொல்லுவார்கள். இது சுய சுத்திகரிப்பின் காலம். மாற்றம் என்பது ஆழமாக முழுமையாக நிகழ வேண்டும் என அழைப்பு விடுக்கும் காலம் இந்த திருவருகை காலம். அன்புக்குரியவர்களே, மக்கள் மாற வேண்டும் அல்லது அந்த சூழ்நிலை மாற வேண்டும் என்று தான் பலர் கூறுகிறார்களே தவிர நமது சிந்தனையில் மாற்றம் கொள்வோம், உலகில் மாற்றம் காண்போம் என்பதை யாரும் விரும்புவதில்லை. அன்பார்ந்தவர்களே, தவக்காலத்தை போன்று கிறிஸ்துவின் திருவருகை காலமும் மனமாற்றத்தின் காலம். திருவருகை காலத்தின் தலை சிறந்த போதகரான திருமுழுக்கு யோவான் நம்மை மனமாற்றத்தை நோக்கி வாழ வேண்டும் என்று ஒரு அழைப்பினை என்ற மூன்று வாசங்கள் வழியாக தருகிறார். அன்புள்ளம் கொண்டவர்களே, மனமாற்றம் நம்மில் இருக்கும்போது தான் அமைதி, நீதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் என இன்றைய முதல் வாசகத்தில் தெளிவாக உணர்த்தப்படுகிறது. யோவான் நம்மை மனமாற்றத்தின் மூலம் அமைதியும் மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று ஒரு அழைப்பினை முழுமையாக தருகிறார். இறைவாக்கினர் எசாயாவை மேற்கோள் காட்டி, பள்ளங்களெல்லாம் நிரப்பப்படும், மலைகள் குன்றுகள் தாழ்த்தப்பட்டு கோணலானவை நேராக்கப்பட்டு கரடு முரடானவை சமமாக்கப்படும் என்று அவர் உறுதி தருகிறார். அன்பார்ந்தவர்களை, இப்படி சற்று சிந்திக்கின்ற பொழுது எது நம்மை முழுமையாக மனமாற்றத்திலிருந்து வாழ அழைப்பு விடாமல் தள்ளி வைக்கிறது என்று பார்த்தால் மனிதனின் பேராசை. மனிதன் அளவு கடந்த ஆசையால் மனமாற்றத்திற்கு அவனை உட்படுத்தாமல் ஒரு தடையாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, பேராசை என்னும் பள்ளத்தாக்கு நிரப்பப்பட வேண்டும். ஆணவம் என்னும் குன்று தாழ்த்தப்பட வேண்டும். நேர்மையற்ற கோணலான வாழ்வு நேரிய வாழ்வாக வேண்டும். கரடுமுரடான உறவுகள் சரி செய்யப்பட்டு செம்மையான உறவாக மலர வேண்டும். குறிப்பாக இன்றைய மனிதர்களை ஆட்டி படைக்கும் பேராசை என்னும் பள்ளத்தாக்கு நிரப்பப்பட வேண்டும். ஆசை இருக்கணுங்க, ஆனால் பேராசை இருக்கக்கூடாது என்பதை தெளிவுபடுத்துகிறார். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, கருவறை முதல் கல்லறை வரை சில்லறை தேவை என்று சொல்லுவது போல பணத்தை கொண்டு பஞ்சுமெத்தை வாங்கலாம், ஆனால் உறக்கத்தை வாங்க முடியாது. பணத்தை கொண்டு மருந்துகள் வாங்கலாம், ஆனால் மன அமைதியும் மகிழ்ச்சியையும் வாங்க முடியாது. எனவே மனமாற்றத்தின் மூலமே இத்தகைய பேராசையை அழிக்க முடியும் என்று கடவுள் சொல்லுகிறார். மனமாற்றம் என்பது உள்ளத்தின் மாற்றம், எண்ணத்தில் மாற்றம், குடும்பத்தில் மாற்றம், சிந்தனையில் மாற்றம், சொல்லில் மாற்றம், உறவுகளில் மாற்றம் என்று அனைத்தையும் மாற்றிக்கொண்டு அன்பை வித்திட வேண்டும் என்பதை கடவுள் தெளிவாக உணர்த்துகிறார். காலம் கடந்து மனமாற்றம் அல்ல, உடனடி மனமாற்றம் தேவை. சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் எதுக்குங்க நமஸ்காரம்? தேவைக்கேற்ற பொழுது தேவையான நேரத்தில் முடிவெடுத்து நமது வாழ்வை பக்குவப்படுத்திக் கொள்ளுகிற பொழுது ஆசீர்வாதம் இருக்கிறது. திரும்பி வா, திருந்தி வா. அதாவது திரும்பி வருதலும் திருந்தி வாழ விரும்புவதும் மனமாற்றத்தின் உண்மையான வெளிப்பாடாக பார்க்கப்படுகிறது. திருப்பாடல் நூத்தி பத்தொன்பது ஐம்பத்தி ஒன்பது சொல்லுவது போல, நான் நடக்கும் வழிகளை நன்கு ஆய்ந்தேன், உம் ஒழுங்குமுறைகளின் பக்கம் அடியெடுத்து வைத்தேன் என்று திருப்பாடல் ஆசிரியர் அழகாக சொல்லுகிறார். ராஜா வருகிறார், ஆயத்தமாகுவோம், இயேசு வருகிறார், எதிர்கொண்டு செல்வோம் என்ற உள்ளார்ந்த மனமாற்றம் நம்மில் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, கடவுளே தஞ்சம் என்று வாழ், அப்பொழுது என்றுமுள்ள அவருக்கு முன்பாக மற்றவை யாவும் அர்ப்பணமானவை என உமக்கு தோன்றும். கடவுளே தஞ்சமெனவாள், அனைத்தும் குப்பையால். கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொண்டா கொள்ள அனைத்தையும் நான் குப்பை என கருதுகிறேன் என்று பவுலடியார் சொன்னது போல இந்த திருவருகை இரண்டாம் ஞாயிறு நம்மில் அமைதியை கொண்டு வர அழகாக ஒரு அழைப்பு விடுக்கிறது, மகிழ்ச்சியை அள்ளித்தர முழுமையான தெளிவை தருகிறது. அன்பார்ந்தவர்களே, குழந்தை இயேசு நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் வரவேற்க தயாராக இருக்கும் நாம் நம்மிடம் உள்ளதை எல்லோரோடு பகிர்ந்து கொள்வோம். உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்னும் பாகுபாடுகளை களைவோம். அப்பொழுது அமைதி, நீதி, மகிழ்ச்சி தரும் இயேசுபாலன் நம்மில் பிறப்பார் என்ற தெளிவை கடவுள் உணர்த்துகிறார். எனவே அதை அறிந்து கொண்டு நமது வாழ்வை அர்ப்பணம் செய்வோம். ஆசீர்வாதம் நிச்சயம். ஜெபிப்போமா? அன்பே இறைவா, மனமாற்றத்தின் வழியாகத்தான் மகிழ்ச்சியையும் அமைதியையும் எங்கள் குடும்பத்திலும் எங்கள் எண்ணத்திலும் செயலிலும் கொண்டு வர முடியும் என்று உணர்த்துகிறீர். அதை அறிந்து மனமாற்றத்தை எங்கள் வித்திட்ட நீர் அதை முற்றிலுமாக வழிநடத்துவீர் என்று நம்பிக்கையில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களோடு தங்கி மாற்றத்தை கண்டு ஆசீர்வாதத்தை பொழிய உம்மை இறைஞ்சுகிறோம் ஆண்டவரே. Praise the Lord.